140 ரூபா கொடுத்து ஒரு ஷவர்மான்னு வாங்கி திங்கிறான். ஆனா ஒரு கிலோ அரிசியை 100 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு வலிக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசி ஓரளவுக்கு தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். கருப்பு கவுனி அரிசி நோயாளிகள் தேட தொடங்கி இருக்கிறார்கள். சர்க்கரை வியாதிக்காரங்க தேடுறாங்க. அத்தனை புற்றுநோயாளிகளும் வந்து இதை வாங்கி கஞ்சியா சாப்பிடலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி ஒவ்வொருத்தர் வீட்டிலும் தினசரி ஒரு பிடி நம்முடைய சோறு இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு. ஆங்கிலத்துல இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு ஆங்கிலத்துல நீங்க அடிச்சு பாருங்க, என்ன பேர் தெரியுமா அதுக்கு? ஃபோர்பிடன் rice அப்படிமா. ஃபோர்பிடன் என்ன அர்த்தம் தெரியுமா? தடை செய்யப்பட்டன்னு அர்த்தம். சீனாவில் இது தடை செய்யப்பட்ட அரிசி. எதற்காக தடை செஞ்சிருக்காங்க? குட்காவை தடை செய்ய சொல்றோம், இதை எதற்கு தடை செய்யறாங்கன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் படிச்சு பார்த்தா அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இது மன்னர்களுக்கும் மிக பெருந்தகைகளுக்கும் மட்டும் உள்ளது, மத்தவங்க எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பயிரிடக்கூடாதுன்னு திபெத்திய மன்னர்கள் வந்து பர்மிய மன்னர்கள் ஒரு காலத்துல தடை செய்து வச்சிருக்காங்க. ஆனால் ஆய்ந்தறிந்து பார்த்தால் இருக்கிற அரிசியிலேயே எத்தனை அரிசி, இப்ப 174 அரிசி இங்க போட்டிருக்கோம், கிட்டத்தட்ட 1,65,000 அரிசி இனங்கள் இருப்பதாக இந்தியன் rice ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் கட்டாக்ல சொல்றாங்க. அத்தனை அரிசிகள்ல இதுவரை கண்டறியப்பட்டதுல மிகச்சிறந்த மருத்துவ குணம் கருப்பு கவுனி அரிசிக்கு மட்டும்தான் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்திற்கு பின்னால ஆந்தோசைனின்ஸ் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. அந்த ஆந்தோசைனின்ஸ் நீங்க எந்த கருமை நிற பழம் எடுத்துக்கிட்டாலும் சரி, கரு நீல நிற பழம், அது கத்திரிக்காயினுடைய கருநீலமா இருந்தாலும் சரி, நவ்வா பழத்தில் இருக்கக்கூடிய கருநீலமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ப்ளூபெரி, ராஸ்பெரி அப்படிங்கிற பழத்துல இருக்கக்கூடிய அந்த ஆந்தோசைனின்ஸ் வந்து ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு அழற்சி, இன்ஃபிளமேஷன் சொல்லக்கூடிய அழற்சியில இருந்து புற்றுநோயில் ஏற்படக்கூடிய அழற்சி வரைக்கும் தடை செய்யக்கூடியது வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி. இவ்வளவு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துள்ள அரிசியை விட்டுட்டு நம்ம எதுக்கு இன்னைக்கு ஃபோர்டிஃபைடு ரைஸ்ன்னு ஒண்ணு கொண்டு வராங்க? எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? நாம் எதிர்க்க வேண்டிய விஷயம் நண்பர்களே, நாம் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுக்க வேண்டிய இடம் அது. அரிசியை வந்து இரும்பு சத்தை உள்ள இனாகுலேட் பண்ணி அயன் rice யார் கேட்டாங்க? நீங்க அதே அரிசியில கொஞ்சம் கருவேப்பிலை துவையல் வச்சு தொட்டு சாப்பிடுவோம், முருங்கைக்கீரையை குழம்பு போட்டு பசைஞ்சு சாப்பிடுவோம், அதே இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். ஆனா அதை விட்டுட்டு ஏதோ ஒரு பெரிய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இருந்து 2700 கோடி ரூபாய்க்கு அந்த சத்துக்களை வாங்கி அரிசியில இனாகுலேட் பண்ணி அந்த அரிசியை நமக்கு ரேஷன் கடை மூலமா தேவையில்லை. இப்படியான நமக்கு ஃபோர்டிபிகேஷன் இந்த மண்புழுவும் இந்த நுண்ணுயிரியும் இந்த பூஞ்சையும் நமக்கு ஃபோர்டிஃபை பண்ணி தரதுக்காகவே இறைவன் படைச்சிருக்காங்க. இப்ப அதை விட்டுட்டு எதுக்கு அந்த மாதிரி ஃபோர்டிஃபைட் rice? நண்பர்களே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த மரபு அரிசிகள்ல, இந்த மரபு நெல் ரகங்கள்ல இன்னும் இதுவரை இன்னும் தோண்டப்படாத பல பொக்கிஷங்கள் அதுல இருக்கு. மாப்பிள்ளை சம்பாவினுடைய அந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு நிறம் சாதாரண விஷயம் கிடையாது. லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து அது. அந்த லைகோபீன் சத்து தக்காளி பழத்தினுடைய தோல்ல இருக்கு, மிளகாவத்தல்ல இருக்கக்கூடிய சிவப்புல இருக்கு, மாதுளம் பழத்தினுடைய கருஞ்சிவப்புல இருக்கு. அந்த லைகோபீனை வந்து தனியா பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாம் அதை சேர்க்கிறாங்க.